உங்களுடைய பிரச்சாரம் இல்லாம அந்த வெற்றி கிடையாது. ஆனா என்னன்னா, போன முறைக்கு இந்த முறைக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. போன முறை தேர்தலில் நம்முடைய எதிரணியினர் ஒரே அணியா வந்தாங்க. நம்மளை எதிர்க்கிறவங்க ஒரே அணியா வந்தாங்க. இந்த முறை நம்மளை எதிர்க்கிறவங்க ரெண்டு அணியா பிரிஞ்சு வராங்க. அதனால போன முறை 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை அப்படியே 2 மடங்கு 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயமா செய்வீங்களா? என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, என்ன சின்னம்? நல்லா கையை காட்டி சொல்லுங்க, என்ன சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா காலைல சீக்கிரம் போயிடுங்க. எல்லாம் திருட்டு உங்க ஓட்டை வேற வேணா போட்டுக்கோ. போய் முதல் வேலை வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடம், மூன்றாவது இடத்துல சகோதரர் விஜய் வசந்த், உங்களோட வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்தோட பேர் இருக்கும். அவருக்கு இல்ல, மூன்றாவது இடத்துல வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடத்துல இருக்கும். அதே மாதிரி டோல் பூத் இருக்குல்லமா, சுங்கச்சாவடிகள், நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலை டோல் பூத் இருக்குல்ல, இந்திய கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக நிச்சயமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளையும் அகற்றப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். முட்டிக்கால் போட்டிருக்காருல்ல, அவர் யாருன்னு தெரியுதா? அதான் தலைவர் ஒரு பேர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. இப்படிதாம அவர் முதலமைச்சர் ஆனாரு. அதாவது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே, இந்திய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு புகைப்படம் தான் இந்த புகைப்படம் தான். இப்படிதாம்மா அவர் முதலமைச்சர் ஆனாரு. கடைசியில அந்த அம்மா காலை பிடிச்சி ஒன்றிய நிதி அரசு போதிய நிதியை அப்பொழுது ஒதுக்கவில்லை. அதனை தட்டி கேட்க வேண்டியது யாரு? அப்பொழுது முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி தட்டி கேட்டாரா? எதுவுமே கேட்க மாட்டார் அவர். அவர் ஆளுக்கு அந்த மாதிரி பேச உங்களை எல்லாம் சந்திச்சு ஆறுதல் பற்றி சொல்லி நிதி உதவி அளித்தது யார் தெரியுமா? அப்போ எதிர்கட்சியா இருந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இங்க வந்தாரு. அதை பார்த்துட்டு அப்ப இருந்த மோடி 29 பைசா வந்தாரு. வந்து சுத்தி பார்த்தாரா? ஹெலிகாப்டர் வந்து நிக்க வச்சிருந்தாங்கம்மா. ஹெலிகாப்டர் மட்டும் பார்த்துட்டு ஹெலிகாப்டர் கூட ஒரு போட்டோ.